ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. மகத்துவம் நிறைந்த மங்களம் நிறைந்த புனிதமான மார்கழி மாதத்தின் நான்காவது நாளுங்க இன்று. நான்காவது நாளில் திருப்பாவை நான்காவது பாடலை நாலு வரியாவது நம்ம மனப்பாடம் செய்யலாம். திருப்பாவை மொத்தம் 30 பாடல்கள் இருக்குது. தினம்தோறும் ஒவ்வொரு பாடலையாக நம்ம மனப்பாடம் செய்தாலே போதும். திருப்பாவை முழுவதும் மார்கழி மாதம் முடிகிறதுக்குள்ளே நம்ம மனப்பாடம் செஞ்சுக்கலாம். எனக்கு ஏற்கனவே திருப்பாவை தெரியும், திருப்பாவை எனக்கு நல்லா மனனமாயிருச்சு அப்படின்னு சொல்கிறவங்களும் கூடியும் மீண்டும் மீண்டும் இந்த திருப்பாவையை கேட்கிறதும் சொல்கிறதும் புண்ணியம்ங்க. மிகப்பெரிய புண்ணியத்தை பெற்றுத்தரும். ஸ்ரீமன் நாராயணரை நம்ம புகழ்ந்து பாட பாட நமக்கு நல்ல ஒரு அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ரீமன் நாராயணரை எங்கெல்லாம் புகழ்ந்து பாடுறாங்களோ, எங்கெல்லாம் அவருடைய பெருமைகள் பேசப்படுதோ அந்த இடங்கள்ல எல்லாமே ஆஞ்சநேயர் அமர்ந்திருப்பார். ஸ்ரீமன் நாராயணரின் மனைவியான திருமதி மகாலட்சுமி அந்த இடத்துல இருப்பாங்க. மகாலட்சுமி இருக்கிற இடத்துல செல்வ நிலை உயரும், செல்வ வளம் கூடும், சீரும் சிறப்புமா நல்ல முறையில் நம்ம வாழலாம். அப்போ திருப்பாவையை நம்ம அடிக்கடி சொல்கிறது ஒரு தவறும் கிடையாது. தினம்தோறும் திருப்பாவையை நம்ம மனப்பாடம் பண்ணி சொல்லலாம். தினம்தோறும் சொல்ல முடியல அப்படின்னாலும் இந்த மார்கழி மாதத்தில் தினம்தோறும் ஒரு 4 வரியை 3 முறை சொல்லி வழிபாடு செய்தாலே போதும். ஸ்ரீமன் நாராயணரின் அருளையும் மகாலட்சுமி தாயாரின் அருளையும் பரிபூர்ணமாக பெறலாம். 16 வகை செல்வங்களை பெறலாம். வளமான வாழ்வு வாழலாம். இறைவனை வழிபாடு செய்கிறப்ப அவர்களுக்காக பாடப்பட்ட பாடல்களை நம்ம பாடுறப்ப எப்படியெல்லாம் இறைவனை வர்ணிச்சிருக்காங்க, என்னெல்லாம் சொல்லி இறைவனை கூப்பிட்டுருக்காங்க அப்படிங்கிறத நாமும் தெரிஞ்சுக்கலாங்க. இறை வழிபாடு அப்படிங்கிறது நம்மை ஒரு சிறந்த மனிதனாக்கும், நேர்வழியில் நம்ம செல்றதுக்கு உதவும். ஆன்மீகத்தில் நம்ம இருக்க இருக்க நமக்கு தெய்வீக ஆற்றல் கூடும். தெய்வீக ஆற்றல் கூடுறப்ப நமக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாதுங்க. நம்மை சுற்றி நல்ல அதிர்வலைகள் மட்டுமே எப்பவுமே இருக்கும். திருப்பாவை நான்காம் பாடலும் நான்காம் பாடலுடைய விளக்கத்தையும் இப்போ பார்க்கலாம் வாங்க. ஆலிமலை கண்ணா ஒன்று நீ கைக்கரவேல் ஆலியுள் புக்கு முகுந்து கொடு ஆத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்க்கருத்து பாலியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆலி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாளாத சர்க்கம் உதைத்த சாரைமலை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலேர் எம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் இந்த உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு நல்லதுக்கும் கெட்டதுக்கும் காரணகர்த்தாவாக விளங்குபவர் ஸ்ரீமன் நாராயணரின் அம்சமான கண்ணபிரான் தான் அப்படின்னு முழுமையாக நம்புகிறாங்க. மழை பெய்யறது, வெயில் அடிக்கிறது, காற்றடிக்கிறது, இந்த மாதிரி எல்லா இயற்கை விஷயங்களும் கண்ணனால் தான் நடக்குது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் மழை பெய்யறதுக்கும் கூடி கண்ணனை தான் கூப்பிடுறாங்க. ஆலிமலை கண்ணா அப்படின்னு கூப்பிடுறாங்க. வர்ண பகவானை கூப்பிடுறப்ப கூடி கண்ணன் தான் அந்த வேலையை செய்யறதா நினச்சி கண்ணனை கூப்பிடுறாங்க. கண்ணனும் அந்த இடத்துல வந்து நிற்கிறாரு. நிற்கிறப்ப அவர் இங்கே என்ன கேட்குறாங்கன்னா, ஆலிமலை கண்ணா கடலில் இருக்கிற நீரை பூரா எடுத்துகிட்டு போய்க்கோ. எடுத்துகிட்டு போயிட்டு மேகங்கள் எல்லாம் அந்த கண்ணனுடைய நிறமாக கருத்து கருமை நிறமாக மாறுற வரைக்கும் மேக கூட்டமாக சேர்த்து வச்சுக்கோ. பத்மநாபன் கையில் இருக்கிற சக்கரம் எப்படி மின்னுதோ, எவ்வளோ அழகாக மின்னலாக மின்னுதோ அந்த மின்னல் மாதிரி மின்னல் அடிக்கணும். அதாவது பத்மநாபன் கையில் இருக்கிற சக்கரம், சங்கு சக்கரம் அவ்வளோ அழகாக இருக்குமா, அந்த சக்கரம் என்ற மாதிரி மின்னல் மின்னணும். அவர் கையில் வச்சிருக்கிற சங்கு ஊதனா எப்படி சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி இடி இடிக்கணும். அவருடைய வில்லிலிருந்து புறப்படுற அம்பு மாதிரி சாரல் மழை பொழிஞ்சுக்கிட்டே இருக்கணும். இந்த மார்கழி மாதத்தில் எல்லா நீர்நிலைகளும் நிறைஞ்சு இருக்கணும். பெண்கள் நீராடி இறைவனை வழிபாடு செய்கிறதுக்கு எல்லாம் வல்ல இறைவனான கண்ணபிரானை கூப்பிட்டு இந்த காரியங்களை எல்லாம் செய்ய சொல்கிறாங்க. மார்கழி மாதத்தில் அதிகாலை எழுந்து நீராடுறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயங்க. அதிகாலை எழுந்து நம்ம நீராடணும் அப்படின்னா உடல் புத்துணர்ச்சியாகும், மனது புத்துணர்ச்சியாகும். இந்த மார்கழி மாதத்தில் நீங்கள் இறை வழிபாடு சரியான முறையில் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா, சரியான முறை அப்படின்னா அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு போய் இறை வழிபாடு செஞ்சுட்டு வரணுங்க. இந்த இறை வழிபாடு அப்படிங்கிறது நமக்கு ஆன்மீகத்தில் நாட்டத்தை உண்டு பண்ணும். மார்கழி மாதம் தெய்வீகமான மாதம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதத்தில் நம்ம இறை வழிபாடு தினம்தோறும் செஞ்சு வந்தோம் அப்படின்னா இது நமக்கு பழக்கமாகும். நம்ம தினமும் இறை வழிபாடு செய்யறதுக்கு உண்டான பழக்கத்தை ஏற்படுத்திக்குவோம். மார்கழி மாத இறை வழிபாடு கைமேல் பலன் கொடுக்கக்கூடிய இறை வழிபாடுங்க. தவற விட்டுறாதீங்க. உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கை எதுவாக இருந்தாலும் இந்த மாதத்தில் நீங்கள் அதிகாலை எழுந்து குளிச்சுட்டு இறைவனிடம் வேண்டுறப்ப கண்டிப்பாக அது நிச்சயமாக நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.